அக்பரும் பீர்பாலும் அரண்மனையின் மேல் தளத்தில் நின்று கொண்டு அன்றைய அரசியல் நிகழ்வுகளை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கே நிறைய காகங்கள் பறந்து செல்வதை அக்பர் கண்டார். உடனே அக்பருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது.
பீர்பால், எனக்கு ஒரு சந்தேகம். நம் ராஜ்யத்தில் மொத்தம் எத்தனை காகங்கள் இருக்கும்?
மன்னா, நம் ராஜ்யத்தில் மொத்தம் 95,643 காகங்கள் இருக்கின்றன.
எப்படி நீங்கள் இதை அவ்வளவு உறுதியாக கூறுகிறீர்கள்?
ஆம், உண்மைதான் மன்னா. நீங்கள் வேண்டுமென்றால் நம் வீரர்களை அனுப்பி எண்ணி பார்த்து வரச் சொல்லுங்கள். எண்ணிக்கை மிகச் சரியாக இருக்கும்.
ஒருவேளை நீங்கள் கூறும் எண்ணிக்கையை விட காகங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால்?
பிற ராஜ்யத்திலிருந்து தங்கள் உறவினர்களை காண இங்கே சில காகங்கள் வந்திருக்கும் மன்னா.
ஒருவேளை நீங்கள் கூறும் எண்ணிக்கையை விட காகங்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால்?
என்றால் அவற்றில் சில தங்கள் உறவினர்களை காண பக்கத்து ராஜ்யம் சென்றிருக்கும் மன்னா.
உண்மையில் நீங்கள் மிகவும் புத்திசாலிதான் பீர்பால். உங்களை எண்ணி நான் பெருமை கொள்கிறேன்.